தாமரை சின்னமே லக்ஷ்மி தேவியின் அடையாளம். அதை ஒரு தவ புதல்வன் கிடைத்திருக்கிறான் தமிழ்நாட்டுக்கு. அவன் அம்மா அப்பா செய்த பாக்கியம். கோயம்புத்தூரில் அவன் வந்தது, அதற்கு மேலே சந்தோஷம். நான் இது வரைக்கும், எனக்கு தொண்ணூற்றி நாலு வயசு, நான் இது வரைக்கும் ஓட்டு போடாமல் இருந்ததே கிடையாது. அதுவும் இந்த தடவை ஓட்டு போட்டது மனதிற்கு நிறைவு நிறைவு தந்திருக்கு. எல் கோயம்புத்தூரில் இந்த டிராஃபிக்கு எல்லாமே க நல்லபடியாக கொண்டு வருவார் அண்ணாமலை. எல்லோரும் அண்ணாமலைக்கே ஓட்டு போட வேண்டும். கோயம்புத்தூரில் நானும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்க்க முடியலை. ஆனால் நிர்மலா சீதாராமனை பார்த்து விட்டேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஜென்ம சாபல்யம்ங்கிற மாதிரி எல்லாரையும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அண்ணாமலையும் பார்க்கணும், எப்படியாவது பார்ப்பேன். தமிழ்நாட்டுக்கே பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொக்கிஷம். அதனால் எல்லா கோயம்புத்தூர் அத்தனை பேரும் தாமரைக்கே ஓட்டு போட வேண்டும் என்று அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாரும் ஓட்டு போடணும். ஜெய்ஹிந்த்.